என் வீட்டுல புல்லட்டுன்னு ஒரு பூனைக்குட்டி இருக்கான். அவன் குட்டியா இருக்கும்போது செம்ம வேகமா இங்கேயும் அங்கேயும் குடுகுடுன்னு ஓடுவான். அதனால நான் அவனுக்கு அந்த பேர் வச்சேன். Tommy, Gypsy, Speedy, Mojo, Ginger, வெண்டக்கா, பெருங்காயம், கேசி, நாய்முகம், ரவுடி, புஷ்கி, புத்தா, புல்லட், இந்த பேரெல்லாம் என் குடும்பத்திலயும் என் நண்பர்களோட குடும்பத்திலயும் இருக்கிற செல்ல பிராணிகளோட பேரு. சில பேரு வீட்டை காக்கிறதுக்கும் எலி பிடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு நாயோ இல்ல ஒரு பூனையோ வச்சிருப்பாங்க. ஆனா நிறைய பேரோட வீட்டுல அவங்க வீட்டுல வாழற இந்த மிருகம் அவங்க குடும்பத்திலயும் ஒண்ணு. மனுஷங்க எப்ப இந்த மாதிரி செல்ல பிராணிகளை வளர்க்க ஆரம்பிச்சாங்கன்னு வரலாறு ஆய்வாளர்களால எக்ஸாக்டா சொல்ல முடியலனாலும் நாய்களை செல்ல பிராணியா வளர்க்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷமாவது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஈஜிப்ட்ல ஒரு மனுஷனை கொன்னா என்ன தண்டனையோ அதேதான் ஒரு நாயை கொன்னாலும். அதே மாதிரி பூனைய குட்டி தெய்வங்களோட சொத்தா கருதி ஒரு வீடு பத்திட்டு இருந்துச்சுன்னா முதல்ல பூனையை தான் போய் காப்பாத்துவாங்க. வீட்டுல வளர்க்குற பிராணிங்கிறது வேற, செல்ல பிராணிங்கிறது வேற. மனுஷங்கனால பழக்கப்படுத்தி மனுஷங்களோட வாழ்வாதாரத்துக்காக, வேலை செய்யும் போது துணைக்காக, ஆராய்ச்சிக்காக, வேட்டைக்காக, விளையாட்டுக்காக, உணவுக்காக வளர்க்கப்படுற பிராணிகளுக்கு பேர் தான் வீட்டு வளர்ப்பு பிராணிகள். அன்பு காட்டுறதுக்கும் ஒரு தோழமைக்காகவும் அன்பு பெறறதுக்காகவும் மட்டும் வளர்க்கப்படுற பிராணிகள் செல்ல பிராணிகள். இதுலயே உலக அளவுல ரொம்ப பாப்புலரான செல்ல பிராணிகள் நாயும் பூனையும் தான். வீட்டு வளர்ப்பு பிராணிகள் மேலயும் நிறைய பேர் அன்பு காட்டுற வழக்கம் இருக்கு. மாடு, ஆடு, கோழின்னு வீட்டுல இருக்கிற இந்த பிராணிகளை எவ்வளவு பேரு கொஞ்சத்தை பார்த்திருக்கோம். முப்பத்தி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க ஓநாய்களை பழக்கி வீட்டுல வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த ஓநாயெல்லாம் பழக்கப்பட்டு அதனால கலப்பினங்கள் உருவாகி காலப்போக்குல மாறி வந்ததுதான் இன்னி வீட்டு நாய் அப்படின்னு அறிஞர்கள் நினைக்கிறாங்க. அணில் குடும்பத்தை சேர்ந்த கினி பிக் கிமு ஐயாயிரம் ஆண்டுலயே சவுத் அமெரிக்கால செல்ல பிராணியா வளர்த்தாங்க. ஸ்பானிஷ் வணிகர்கள் மூலம் இந்த கினி பிக் யூரோப்புக்கு போய் முதல்ல எலிசபெத் ராணியே செல்ல பிராணியா வளர்க்குற அளவுக்கு அவ்வளோ பிரபலம் ஆயிடுச்சு. ஏழாம் நூற்றாண்டுல சைனால இருந்த புத்த துறவிகள் குளங்கள்ல கோல்ட் ஃபிஷ்ஷை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. பதினாலாம் நூற்றாண்டுல முக்காவாசி சீனர்கள் அவங்க வீட்டு கிணத்துலயே கோல்ட் ஃபிஷ்ஷை வளர்த்து சைனால இன்னி வரைக்கும் வீட்டுல தங்க மீன் வளர்த்தா வளமை வரும் அப்படின்னு பெரிய அளவுல நம்பிக்கையே இருக்கு. ஹாம்ஸ்டர்னு இன்னொரு அணில், ஜெர்பில்னு ஒரு பாலைவன எலி, இது ரெண்டும் முதல்ல ஆராய்ச்சிக்காக தான் வளர்த்தாங்க. ஆனா இப்ப நிறைய பேர் வீட்டுல செல்ல பிராணிகளாவே வளர்க்குறாங்க. என்னது எலியா? ஆமா, பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். செல்ல பிராணிகள் மாதிரியே கிளி, புறா, லவ் birds, மைனாலாம் செல்ல பறவைகளா பல்லாயிரம் வருஷங்களா வளர்த்துட்டு வர்றாங்க. Tamil இலக்கியத்துல நதிய இடத்துல காதலர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பேசுறதுக்கு அவங்களோட செல்ல புறாக்களை தூது விடுறதை பத்தி பார்க்க முடியும்.
கிளிகளுக்கு செவித்திறன் அதிகம். நாம பேசுறதை கவனிச்சு அது திருப்பி சொல்லும் அப்படின்னு நமக்கு தெரியும். மைனாவும் இதே மாதிரி பேசும் அப்படின்னு கி ராஜநாராயணன் எழுதின ஒரு சிறுகதையை படிக்கும்போது தான் எனக்கே தெரிய வந்தது. நிறைய பேரு கூண்டுகள்ல தான் பறவைகளை வளர்ப்பாங்க. ஆனா சில பேரு அவங்க வளர்க்குற பறவையோட சுபாவத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை வீட்லயே சுதந்திரமா பறக்க விடுவாங்க. இன்னி காலத்துல ஒவ்வொரு ரூம்ல ஃபேன் சுத்துறப்போ இந்த மாதிரி பறவைகளை சுதந்திரமா வெளியே விடுறது கஷ்டம். ஒரு செல்ல பிராணி அதுவாவே அதோட இணைய தேர்ந்தெடுத்தா அதோட இயற்கையான குணம் அடுத்து வர சந்ததி கிட்ட தொடரும். ஆனா இந்த செல்ல பிராணியை வளர்க்குறவரே இதுக்கு ஒரு இணைய தேர்ந்தெடுக்கிற வழக்கமும் இருக்கு. இதனால இந்த பிராணியோட வகை மாறாம ஒரே மாதிரி இருக்கும். இல்ல பல காரணங்களுக்காக தேர்ந்தெடுத்து சில குறிப்பிட்ட குணங்கள் மட்டும் இருக்கிற கலப்பினங்கள் உருவாகும். இந்த மாதிரி கலப்பின வகையில உருவாக்கப்படுற பிராணிகளையும் அதே பரம்பரை வகையில வர பிராணிகளையும் வளர்க்கறது ஒரு அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயமா ரொம்ப காலமா நடந்துட்டு வருது. அதனால இந்த மாதிரி பிராணிகளோட மதிப்பு ரொம்ப அதிகம். இன்னி காலகட்டத்துல இங்கிலாந்துல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி நாற்பது லட்சம் பேரு செல்ல பிராணிகளை வச்சிருக்காங்க. அமெரிக்கால ஏழு கோடி எண்பது லட்சம் நாய்கள், எட்டு கோடி எண்பது லட்சம் பூனைகள் வளர்க்கப்படுது. இந்தியால கடந்த பத்து வருஷத்திலேயே முப்பது லட்சம் இருந்த நாயோட எண்ணிக்கை இப்போ ஒரு கோடியை தொடுது. இந்த நம்பர் ஏறிக்கிட்டே போகிறதுனால மார்க்கெட்ல செல்ல பிராணிகளுக்கு தயாரிக்கப்படுற உணவு உற்பத்தி, அவங்களுக்கான ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாமும் வளர்ந்துகிட்டே வருது. செல்ல பிராணிகளுக்கு நமக்கு இருக்கிற மாதிரியே இன்சூரன்ஸ் திட்டங்கள்லாம் இந்தியால நடைமுறையில இருக்கு. அவங்கள வளர்க்க ஆசைப்பட்டா அதுக்கு முதல்ல உள்ளாட்சி அமைப்பு கிட்ட இருந்து லைசன்ஸ் கட்டாயம் வாங்கணும் தெரியுமா? செல்ல பிராணிகளை வளர்க்கும் போது அந்த ஜீவனோட சந்தோஷத்துக்கு, உணவுக்கு, பாதுகாப்புக்குன்னு எல்லாத்துக்கும் நாம தான் பொறுப்பு. இந்த பிராணிகள் நமக்கும் பதிலுக்கு ஒரு அழகான பந்தத்தை தருது இல்ல? கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்தா கூட நம்ம வீட்டு நாய் என்னமோ பத்து வருஷம் வீட்டை விட்டு போயிட்டு இப்பதான் திரும்பி வந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷத்தோட வாலாட்டிட்டு நம்ம மேல குதிச்சு நக்கி ரகலை பண்ணிடும். நாய் இருந்தா தினம் அதை வாக்கிங் கூட்டிட்டு போகணும். நாயோட வாக்கிங் போறது நமக்கு ஒரு எக்ஸசைஸ் தானே. புதுசா ஒரு மனிதரை நாம சந்திக்கும் போது நம்மள அறியாமலேயே நாம அவங்களோட வலது கண்ணை பார்த்து அவங்க எந்த மனநிலையில இருக்காங்க அப்படின்னு எடை போடுற பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. இதே மாதிரி நாய்களும் மனிதர்களை பார்த்தா மட்டும் அவங்களோட வலது கண்ணை பார்த்து அவங்களோட மனநிலையை எடை போடுற பழக்கம் இருக்கு. அழகா இல்ல? பூனை என்ன செய்யும் தெரியுமா? ஒரு குடும்பத்துல வந்து கொஞ்ச நாளைக்கு விதவிதமா குரல் கொடுத்து பார்க்கும். எந்த குரலுக்கு நாம பதில் கொடுக்குறோம், எந்த குரலுக்கு நாம சாப்பாடு தரோம், எந்த குரலுக்கு கொஞ்சம் அப்படின்னு அழகா ரெக்கார்ட் செஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அது அதுக்கு அந்தந்த குரலை மட்டுமே தான் தரும். எல்லா ஜீவன்களுக்கும் சில சமயம் நோய் வரும். செல்ல பிராணிகளுக்கும் இந்த நிலைமை வரும். இதை தவிர்க்க முடியாது. ஆனா இவங்களுக்கு ஒழுங்கான கவனத்தை கொடுக்கலன்னா இவங்களுக்கு வர நோய்க்கு நாமளே காரணமாறோம். நம்மள நம்பி வர ஜீவன்களை பாதுகாக்கிறது நம்ம பொறுப்பு தானே. ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு ரேபீஸ், மஞ்சக்காமாலு, ஃப்ளூ காய்ச்சல் மாதிரி நோய்களை தவிர்க்கிறதுக்கு தடுப்பூசி போடணும்.
அடிக்கடி அவங்களை குளிப்பாட்டணும். அவங்களோட உடம்புலயோ இல்ல தோல்லையோ இல்ல முடியிலையோ பிரச்சனை வந்தா அவங்க ஆரோக்கியத்துக்கு ஏதோ கேடு வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும். நாம சாப்பிடுற சாப்பாடையே அவங்களுக்கும் போடுற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. சாக்லேட், காஃபி, பழம், வெங்காயம், பூண்டு, மசாலாவெல்லாம் போட்ட உணவை நாய்கள்னாலையும் சரி பூனைகள்னாலையும் சரி ஒழுங்கா செரிக்க முடியாது. இதனால அவங்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பிரச்சனை எல்லாம் வருது. நாம அன்பு காட்டவும் அன்பு பெறறதுக்கும் இந்த ஜீவன்களை வளர்க்குறோம். இவங்கள ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு ஒரு தனி பர்சனாலிட்டி இருக்கும். இவங்களோட வாழறவங்களுக்கு இந்த செல்ல பிராணிகள் என்னென்ன சேட்டை செய்யும் நல்லா தெரியும். என் பூனை புல்லட் இருக்கான். அவனுக்கு காலங்காத்தால நாலு மணிக்கு பசி எடுக்கும். நான் எனக்கு முழிப்பு வர வரைக்கும் எழுந்துக்கவே மாட்டேன். அது அவனுக்கு நல்லா தெரியும். அதனால என்னை மூன்றரை மணில இருந்தே எழுப்ப ஆரம்பிப்பான். முதல்ல சாஃப்டா ஒரு சவுண்ட் போட்டுக்கிட்டு கால் கிட்ட வந்து உட்காருவான். அப்புறம் கை, அப்புறம் தொப்பை, அப்புறம் நேர மூஞ்சிக்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நக்குவான், அப்புறம் தட்டுவான், அப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைன்னா கையா முயான்னு கத்துவான். இதுக்கும் நான் ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா பக்கத்துல தண்ணி குடிக்க ஒரு சொம்பு வச்சிருப்பேன், அதை தட்டி விட்டுருவான். உங்க வீட்டுல இருக்கிற செல்ல பிராணிகள் இந்த மாதிரி என்னென்ன வேலை செய்யும்?